Welcome to S J Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து அரபிக் கம்ங்க. இங்கே பாருங்கள், பூ எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம லாஸ்ட் இதில் வந்து நம்ம இந்த பிளான்ட்டை கொடுத்துருந்தோம். இப்போ எல்லாம் எப்படி வந்திருக்காங்க பாருங்கள். எல்லாருக்குமே பூ பூக்கும்னு இருக்கு நினைக்கிறேன். இப்போ நமக்குமே வந்து பூ வந்து ரெண்டு மூணாவது வாட்டி வந்திருக்குது. நடுவில் மழைகள்லாம் வந்தது பாருங்கள். பிரான்ச்சஸ் எப்படி வெடித்து வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், கிளை கிளையாக இருக்குதா, கொத்தாக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், சைடில் எப்படி வந்திருக்குது பாருங்கள். எப்படி எல்லாருக்குமே இது போல் ஸ்டெம்ஸில் பதிமூணு பதினாலு பிரான்ச்சஸாக இருக்கிறதா நான் கொடுத்துருந்தேன். இப்போ எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ இதெல்லாம் நல்லா மெச்சூர்டு. இன்னொன்று ஒன்று இது பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? எல்லாருக்குமே வந்து நிறைய பிரான்ச்சஸ் இருக்கிறதா கொடுத்தோம். நிறைய பிரான்ச்சஸ் வெடித்து வந்திருக்குது இதில். இப்போ இங்கே பாருங்கள், அடுத்து இதுங்க ஒரு என்ன ஒரு கலெக்ஷன் இது. அப்புறம் இவங்க பாருங்கள் எவ்வளோ பெருசு. இது வந்து அவுட்டரில் பிளாக்கிஷாக வரும். கொஞ்சம் ஸ்பீடாக போயிடலாம், வெயிலும் வேறு இருக்குது. இவங்க பாருங்கள், நிறைய ரெட்டும் பிங்க்குமா இருக்காங்க. சரிங்களா? ஐயோ பயங்கர அழகியாக இருக்குது. இது நல்ல ஒரு டார்க் பிங்க், இன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷாக பூத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஒன்று கொத்து கொத்தாக வந்திருக்குது. இங்கே பாருங்கள், பிளான்ட் சைஸே பாருங்கள் எவ்வளோ பெருசாக ஹைட்டாக இருக்குது. அப்புறம் இவங்க ஒரு எல்லோ ஷேடு, ஒரு க்ரீனிஷ் எல்லோவாக இருக்குது பாருங்கள். ஃபுல் ப்ளூம் வரல, ஒரு க்ரீனிஷ் எல்லோ. இவங்க ஒரு எல்லோ. இந்த பாருங்கள், இது பா இது க்ரீமியாக ஐஸ்கிரீம் இதுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது எல்லோ. இது ஒரு எல்லோ. அப்புறம் இவங்க பாருங்கள், இந்த பியூட்டி இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி முன்னாடி வந்ததெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், கலரு கொத்தாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி காட்டுறது இப்போ தெரியுதா? கொத்தாக இருக்குது. அடுத்தது இவங்க ஒரு பர்பிள் கலருங்க. இது ஒரு பிங்க் இருக்குது பார்த்தீங்களா? அடுத்த இது ரெட்டு, ஹேரோ பெட்டல்ஸில் ஒரு நல்ல பிளட் ரெட்டு. இது ஒரு பிங்க்கு ரெட்டு பாருங்கள். இது ஒரு ரெட்டு. ரெட்டில் நிறைய இருக்குங்க. மல்டி இருக்குது, சிங்கிளு. இவங்க பாருங்கள், ஃபயர் போல் இருக்காங்க பாருங்கள். பிளாக்காக இருக்கும் இங்கே. இதெல்லாம் முன்னாடி முன்னாடி மொதல் நாள் அன்றைக்கி பூத்துருந்தது. அப்புறம் ஆக ஆக நல்லா எவ்வளோ பெருசாக ப்ராடாக வருது பாருங்கள். அப்புறம் இவங்க பாருங்கள், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. தெரியுதுங்களா? தெரியுதா? இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி பூத்துருக்குது.
அடுத்தது ஒயிட்டு, இண்டிகோ கிளேஸ். இங்கே ஒரு மொட்டு இருக்குது. இது பூத்த சரியாகவே ஃபுல் ப்ளூம் ஆகலைங்க, வெயில் வேறு எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் மொட்டுக்கள் நிறைய வந்திருக்குது. அப்படியே சிலது பாரு போயிடுச்சு. இது ஒரு பர்பிளுங்க, இன்றைக்கி பூத்துருக்காங்க. இதெல்லாம் முன்னாடி பூத்தது, இது இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. அப்புறம் இவங்க ஒரு கலர் வந்துருச்சு. இது ஒரு பிங்க் ட அடுக்கு தான் இது. ஒரு க்ரீமியான ஒரு பிங்க்கும் அந்த எல்லோவும் சேர்ந்து சேர்ந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். அடுக்கு இது விழுந்துருது. இது வந்து மிஸ் இந்தியா சுவாசிக்கம். இது பாருங்கள், மிஸ் இந்தியா சுவாசிக்கம் கிட்டே காட்டுறேன். மிஸ் இந்தியா சுவாசிக்கம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடில் பாருங்கள் இவங்கள, இந்த அழகிங்கள. அடுத்தது வாவ், செம்மையாக இருக்குது. வைப்ரேட் கலர் பா, செம்மையாக இருக்குது. வாவ், இது பார்க்க அடுத்த அடுத்த நாள் வரும்போது எவ்வளோ ப்ராடாக இருக்காங்க. பர்பிள் கலராக வருது பாருங்கள், பிங்க்கு செம்ம. இதுலேயும் பாருங்கள் அதே மாதிரி அதே இதுதான் எப்படி இருக்குது பாருங்கள். இது அடுத்த வேறு ஒரு இது. இது பாருங்கள், இது எப்படி இருக்குது. அடுத்து இவங்க இவங்க ஒரு பார்பி பிங்க்குன்னு சொல்லுவேன். அப்புறம் இவங்க ஒரு பிங்க்கு, ரெட்டு பிங்க்கு. அப்புறம் இவங்க பாருங்கள், வாவ், இவங்க வந்து ஒரு பர்பிள் மெரூன் மிக்ஸ் ஆன கலர். எப்படி வந்திருக்காங்க பாருங்கள், அழகாக இருக்குல்ல, த்ரீ டி ஆர்ட் இருக்குது. இவங்க பாருங்கள், பா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா இருக்குது, அழகழகாக இருக்குது. இங்கே கூட்டமாக வச்சுருக்காங்க பாருங்கள். இது ரெட்டு அடுக்கு, இங்கே பாருங்கள். அதே இது இங்கே எப்படி வந்திருக்காங்க பாருங்கள். இது மொத்தம் இங்கே பாருங்கள், எப்படி எடுக்கிறதுனே தெரியல. அந்த பக்கம் மொத்தம் நாலு பூவாக வந்திருக்கிறது. இது வந்து சேஞ்சுங்க, இந்த மாதிரி ஃபியூஸ் ஆகிருக்குது. இது ஒரு பிங்க். ஓகேங்களா? ஓகே, இப்போ எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடினியமும் பார்த்துருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த உங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.